Iran அரசின் அதிகாரப்பூர்வ பிரஸ் தொலைக்காட்சி தெரிவித்திருக்கிறது. ஈராக் நாட்டில் முகாமிட்டுள்ள அமெரிக்க படைகள் மீது இந்த தாக்குதல் நடைபெற்றது.
ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் எந்தவித பாதிப்பும் இல்லை என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ட்வீட் செய்துள்ள அவர், உலகின் சக்தி வாய்ந்த அமெரிக்க ராணுவம் என்றும் ஆகையால் ஆல் is well என குறிப்பிட்டுள்ளார்.
ஈரான் மற்றும் ஈராக் நாடுகளுக்கு இந்தியர்கள் தேவையின்றி செல்ல வேண்டாம் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்கா ஈரான் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் மத்திய அரசு இவ்வாறு அறிவுறுத்தியிருக்கிறது. இதேபோல் சிங்கப்பூர் அரசும் அந்நாட்டு மக்களுக்கு வளைகுடா நாடுகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தியுள்ளது.
அமெரிக்க ஈரான் போர் பதற்றம் ஒருபுறம் இருக்க, ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் இருந்து 170 பயணிகளுடன் இன்று காலை உக்ரைனுக்கு புறப்பட்ட விமானம் சிறிது நேரத்தில் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. இதில் விமானத்தில் பயணித்த 177 பேரும் உயிரிழந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இயந்திர கோளாறு காரணமாக விமானம் விபத்துக்குள்ளானதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 272 ரூபாய் அதிகரித்துள்ளது. நேற்றைய தினம் 30,904 ரூபாய்க்கு விற்பனையான ஒரு சவரன் தங்கம் இன்று 31,176 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் 3,897 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கடந்த 10 நாட்களில் சவரனுக்கு 1,400 ரூபாய் அதிகரித்திருக்கிறது.
பெல் நிறுவனம் உள்ளிட்ட 6 பொதுத்துறை நிறுவனங்களின் பங்குகளை தனியாருக்கு விற்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. டெல்லியில் பிரதமர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஆயுர்வேத மருத்துவமனைகளை ஒருங்கிணைக்கும் வகையில் குஜராத்தில் ஜாம்நகரில் உள்ள ஆயுர்வேத பல்கலைக்கழகத்திற்கு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நிறுவன அந்தஸ்து வழங்கவும் ஒப்புதல் அளிக்கப்பட்டது.
நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக தமிழக சட்டப்பேரவையில் அதிமுக திமுக இடையே காரசார விவாதம் நடைபெற்றது. நீட் விவகாரத்தில் அரசு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது சமூக நீதிக்கு செய்யும் பெரும் துரோகம் என்று மு க ஸ்டாலின் பேசினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் விஜயபாஸ்கர், 2010 மத்திய அரசில் திமுக அங்கம் வகித்த போது நீட் கொண்டு வரப்பட்டதாகவும் அப்போது தும்பை விட்டுவிட்டு இப்போது வாளை திமுக பிடிப்பதாக கூறினார்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமலாக்க வேண்டும், குறைந்தபட்ச மாத ஊதியமாக அனைவருக்கும் 18,000 ரூபாய் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று நாடு முழுவதும் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. வேலைநிறுத்த போராட்டத்தில் 25 கோடி பேர் பங்கேற்றனர்.
மத்திய அரசின் கொள்கை முடிவுகளை கண்டித்து நாடு தழுவிய அளவில் பல்வேறு தொழிற்சங்கங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டன. சென்னை அண்ணா சாலையில் தொமுச, CIT, AITUC உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கத்தினர் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட திருமாவளவன் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
மத்திய தொழிற்சங்கங்களின் போராட்டத்தால் மேற்கு வங்க மாநிலத்தில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. குச்பிஹாரில் போராட்டக்காரர்கள் அரசு பேருந்தை வழிமறித்து கற்கள் வீசி தாக்குதல் நடத்தினர். ஹிந்த் மோட்டார், ஸ்ரீராம்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் தொழிற்சங்கத்தினர் ரயில் மறியலில் ஈடுபட்டனர்.
சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அனைத்து வங்கி ஊழியர் சங்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வங்கி இணைப்பை கண்டித்தும் பிற கோரிக்கைகளை வலியுறுத்தியும் ஊழியர்கள் முழக்கமிட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அகில இந்திய வங்கி ஊழியர் சங்க தலைவர் வெங்கடாசலம், போராட்டம் காரணமாக நாடு முழுவதும் 21,600 கோடி ரூபாய் மதிப்பிலான காசோலைகள் பரிவர்த்தனையாகாமல் உள்ளது என்றார்.
Merger of banks, we oppose. Attacks on jobs and job security. Tough action on தொழிற்சங்க ஒற்றுமை, ஒற்றுமை இங்கே எழுகுது பார்.
வேலை நிறுத்தத்தின் தொடர்ச்சியாக புதுச்சேரி காமராஜ் சிலை அருகே தொழிற்சங்கத்தினர் பேரணியாக சென்றனர். இதனால் காமராஜ் சாலை, அண்ணா சாலை, நேரு வீதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேரணி சென்றவர்களை போலீசார் கைது செய்தனர். பேருந்து நிலையம் முன்பு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களும் கைது செய்யப்பட்டனர்.
தேசிய அளவிலான போராட்டம் காரணமாக கேரளாவில் அரசு மற்றும் தனியார் போக்குவரத்து சேவை முற்றிலுமாக முடங்கியது. அதே நேரத்தில் சபரிமலை செல்லும் பயணிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்க மாநில அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. திருவனந்தபுரம், கோழிக்கோடு, கொச்சி மற்றும் கோட்டயம் பகுதிகளில் இருந்து சபரிமலைக்கு பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கப்படுகின்றன.
தமிழகம் உட்பட தென்னிந்தியாவில் தாக்குதல் நடத்தும் திட்டத்துடன் இருந்த 3 பேரை சென்னை கியூ பிரிவு போலீசார் கைது செய்தனர். முகமது ஹனீப் கான், இம்ரான் கான், முகமது சையது என்ற அந்த 3 பேரையும் எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.
சுற்றுச்சூழல் அனுமதி பெறும் வரை விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலை திட்டத்தை செயல்படுத்தக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விழுப்புரம் நாகப்பட்டினம் இடையே 4 வழி தேசிய நெடுஞ்சாலை அமைப்பதற்காக சுமார் 5000 ஏக்கர் விளைநிலங்கள் கையகப்படுத்தப்பட்டன. இதை எதிர்த்து டிராபிக் ராமசாமி உள்ளிட்டோர் தொடர்ந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
நாளை வெளியாகும் தர்பார் படத்திற்கு 4 நாட்களுக்கு சிறப்பு காட்சிகள் திரையிட தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி நாளை, நாளை மறுநாள் ஜனவரி 10 மற்றும் 13ஆம் தேதிகளில் தர்பார் திரைப்படத்திற்கு சிறப்பு காட்சிகள் திரையிடப்பட உள்ளன. அதன்படி ஏற்கனவே திட்டமிட்டுள்ள காட்சிகளோடு அதிகாலை காட்சிகளும் திரையிடப்படும்.
ஒவ்வொருத்தனும் பயப்படணும்.
இந்த வானத்துல சொல்றது, முட்டியில சொல்றது, டைட்டா ஹார்ட் தான்.
நடிகர் ரஜினிகாந்த் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ரஜினியின் தர்பார் படம் நாளை வெளியாக உள்ள நிலையில் ஹைதராபாத்தில் நடைபெற்று வரும் மற்றொரு படப்பிடிப்பில் பங்கேற்றுவிட்டு அவர் சென்னை திரும்பினார்.
தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே அடுத்த 24 மணி நேரத்திற்கு லேசான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என கூறப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை நாளையுடனோ அல்லது ஓரிரு நாளில் கடந்து முடிவடையலாம் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
JNUவில் தாக்கப்பட்ட இடதுசாரி மாணவர்களை திமுக MP Kanimozhi நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். JNU மாணவர் சங்க தலைவர் ஆயிஷி கோஷிடம் சம்பவம் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பல்கலைக்கழக துணைவேந்தரை மாற்ற வேண்டும் என்பதே தாக்கப்பட்ட மாணவர்களின் கோரிக்கை என்றார். இதனிடையே தன்னை கொலை செய்ய முயன்றதாக ஆயிஷி கோஷ் புதிதாக ஒரு புகார் ஒன்றை அளித்திருக்கிறார்.
JNU பல்கலைக்கழகத்தை மூடும் பேச்சுவார்த்தை ஏதும் நடைபெறவில்லை என்று அப்பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஜெகதீஷ்குமார் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்துள்ள அவர் தாக்குதல் சம்பவம் குறித்து தீவிர விசாரணை நடைபெறுவதாக கூறினார்.
குடியுரிமை சட்ட திருத்தத்தை கண்டித்தும் உத்தரப்பிரதேசத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதலை தடுத்து நிறுத்த வலியுறுத்தியும் சென்னையில் இஸ்லாமியர்கள் ஆயிரக்கணக்கானோர் பேரணி சென்றனர். பல்லாவரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் நடைபெற்ற இந்த பேரணியில் திமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் பங்கேற்றனர்.
குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஆதரவாக பாஜக சார்பில் ஈரோட்டில் பேரணி நடைபெற்றது. வானதி சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் 2000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு CAA ஆதரவு முழக்கங்களை எழுப்பினர்.
மதுரையில் வீடு புகுந்து மாமியார் மற்றும் மருமகளை அடையாளம் தெரியாத நபர்கள் கத்தியால் தாக்கியதில் மருமகள் பரிதாபமாக உயிரிழந்தார். ரேஸ்கோர்ஸ் பாரதி உலா சாலையை சேர்ந்த குமரகுரு தனது மனைவி லாவண்யா, 2 குழந்தைகள் மற்றும் தாயுடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் அதிகாலை 4 மணி அளவில் இவரது வீட்டில் புகுந்த அடையாளம் தெரியாத கும்பல் லாவண்யாவை சரமாரியாக கத்தியால் குத்திவிட்டு தப்பியது.
கடலூர் அருகே ஊராட்சி ஒன்றிய தேர்தலில் தோல்வியடைந்த வேட்பாளருக்கு வெற்றி சான்றிதழ் வழங்கிய விவகாரத்தில் தேர்தல் அலுவலர்கள் இருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். குமலங்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் பதவி தேர்தலில் ஆட்டோ சின்னத்தில் போட்டியிட்டு வென்ற ஜெயலட்சுமிக்கு வெற்றி சான்றிதழை வழங்காமல் தோல்வியடைந்த மற்றொரு வேட்பாளர் விஜயலட்சுமிக்கு தேர்தல் அலுவலர்கள் தவறுதலாக வெற்றி சான்றிதழ் வழங்கினர்.
உலகில் மீனை விட சிறந்த உணவு இல்லை என்றும் மீனை சாப்பிட்டால் கண் நன்றாக தெரியும் என்றும் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் நகைச்சுவையாக கூறினார். சட்டப்பேரவையில் கேள்வி ஒன்றிற்கு பதிலளித்த அவர் மாணவர்கள் அரசு பணிக்கு ஆசைப்படாமல் தொழில் முனைவோர்களாக முயற்சிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார்.
தமிழகத்தில் புதியதாக 4 மருத்துவக் கல்லூரிகள் அமைக்க முதற்கட்ட அனுமதி பெறப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். பேரவையில் பேசிய அவர் அதிமுக ஆட்சியில் அனைத்து மாவட்டங்களிலும் மருத்துவக் கல்லூரி அமைக்க வேண்டும் என நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறினார்.
ஓய்வூதியதாரர்களுக்கான புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டம் 2022ஆம் ஆண்டு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது என்று துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கிறார். பேரவையில் கேள்வி பதில் நேரத்தில் ஓய்வூதியதாரர்களுக்கான காப்பீட்டு திட்டம் தொடருமா என்று திமுகவின் கும்பகோணம் எம்எல்ஏ அன்பழகன் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அவர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
போகி பண்டிகையின் போது சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிப்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் KC Karuppannan எச்சரித்துள்ளார். போகி பண்டிகையின் போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் குறித்த விழிப்புணர்வு கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இதில் பேசிய அமைச்சர் போகி பண்டிகை அன்று டயர், பிளாஸ்டிக் போன்ற சுற்றுச்சூழலை பாதிக்கும் பொருட்கள் எரிக்கக்கூடாது என அவர் தெரிவித்தார்.
தர்பார் திரைப்படம் வெற்றி பெற வேண்டி மதுரையில் கடந்த 15 நாட்களாக விரதம் இருந்து வந்த ரஜினி ரசிகர்கள் இன்று திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் மண் சோறு சாப்பிட்டு பிரார்த்தனையை நடத்தினர். முன்னதாக ரஜினி ரசிகர் ஜெயமணி வேல் குத்தி ஊர்வலமாக வந்து சுவாமிக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினார்.
மத்திய பிரதேச மாநிலம் மந்த்லாவில் 2 புலிகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட காட்சி மெய்சிலிர்க்க வைக்கிறது.
बस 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 बड़ी करो।
दोनों ही मेल है यार, ये दोनों ही मेल है, दोनों ही मेल है।
রাস্তায় চলে এসছে।
தலைநகர் டெல்லியின் பல்வேறு பகுதிகளில் இன்று கனமழை பெய்தது. இதனால் சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி வாகனங்கள் சென்றன. மழையின் காரணமாக சில விமானங்கள் தாமதமாக இயக்கப்பட்டன.
இமாச்சல் பிரதேசம் நர்கந்தாவில் கடும் பனிப்பொழிவால் அப்பகுதி முழுவதும் பனிப்போர்வை போர்த்தியது போல் காட்சியளிக்கிறது. மரங்கள் மற்றும் மலைகளில் பனி படர்ந்திருப்பதை சுற்றுலா பயணிகள் கண்டு மகிழ்ந்து வருகின்றனர்.
एकदम तैयार कर पाऊंगी। जी बहनों, इसी तरह।
பீகாரில் கடத்தல்காரர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட வெளிநாட்டு மதுபானங்கள் அழிக்கப்பட்டன. பார்கியா காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மதுபாட்டில்கள் JCB இயந்திரம் கொண்டு அழிக்கப்பட்டன.
மேற்கு வங்க மாநிலத்தில் ரயில் மோதியதில் குட்டி யானை ஒன்று காயமடைந்தது. மேற்கு மிட்னாப்பூர் பகுதியில் ஹதியா கரக்பூர் பயணிகள் விரைவு ரயிலில் மோதியதில் யானை காயமுற்றது. யானைக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
குடியுரிமை சட்ட திருத்தத்திற்கு எதிராக நாடு முழுவதும் தாக்கல் செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளையும் உச்சநீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என்று மத்திய அரசு கோரியுள்ளது. இது தொடர்பாக தலைமை நீதிபதி அமர்வு முன்பு சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா முறையிட்டார். பல்வேறு மாநில உயர் நீதிமன்றங்களில் வழக்கு தொடரப்படுவதால் வெவ்வேறு மாதிரியான தீர்ப்புகள் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த மனு 10ஆம் தேதி விசாரணைக்கு வருகிறது.
கோவை மாவட்டம் வால்பாறை அருகே கேரள மாணவியை அடித்துக் கொன்ற நபரை போலீசார் கைது செய்தனர். வால்பாறை அடுத்த வரட்டுப்பாறை அருகே மாணவி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டார். இந்த விசாரணையில் எர்ணாகுளத்தைச் சேர்ந்த மெக்கானிக் சபீர் என்பவர் 12ஆம் வகுப்பு மாணவியை கடத்தி வந்து கொலை செய்தது தெரியவந்தது.
திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் மகள் பிரசவத்திற்காக கொண்டு சென்ற பணம் திருடு போனதால் தாய் கதறி எழுத காட்சி அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. காரியாம்பட்டியை சேர்ந்த ஜோதிலட்சுமி என்பவர் தனது மகளின் பிரசவத்திற்காக 10,000 ரூபாய் பணத்துடன் மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு பேருந்தில் சென்று கொண்டிருந்தார். பின்னர் பேருந்திலிருந்து இறங்கி பார்த்ததும் பணம் திருடு போனது தெரிய வந்தது.
யார் ரெண்டு பொம்பளைல ஒரு ஆளா? ரெண்டு எந்த ஊர்ல கட்டி கொடுத்தீங்க மாலை? இந்த கல்லாமடா.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த புதுப்பாளையத்தில் வசித்து வரும் சீனி என்பவரின் இருசக்கர வாகனத்தை அடையாளம் தெரியாத ஒருவர் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இந்த பகுதியில் அண்மை காலமாக வாகன திருட்டு அதிகரித்து வருவதாக கூறும் பொதுமக்கள் போலீசார் முறையாக ரோந்து மேற்கொள்ளாததே இதற்கு காரணம் என்று குற்றம் சாட்டுகின்றனர்.
சென்னையில் நடைபெறும் தேசிய அளவிலான கராத்தே போட்டியை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் தொடங்கி வைத்தார். 3 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் நாடு முழுவதிலும் இருந்து 250 மாணவிகள் உட்பட 950 பேர் பங்கேற்று திறமையை வெளிப்படுத்தினர்.
ஆஸ்திரேலியாவில் தொடர்ந்து வரும் காட்டுத்தீயால் சிட்னி நகர வானம் புகை சூழ்ந்து காணப்பட்டது. நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் காட்டுத்தீயால் நகரங்களில் காற்று மாசு அதிகரித்து வருகிறது. காட்டுத்தீக்கு இதுவரை 25 பேர் உயிரிழந்தனர். எண்ணற்ற கட்டுமானங்கள் சேதமடைந்துள்ளன.
சீனாவின் ஹார்பின் நகரில் நடைபெற்று வரும் பனி சிற்ப திருவிழாவின் ஒரு பகுதியாக பனி சிற்பம் வடிக்கும் போட்டி தொடங்கியுள்ளது. ஜனவரி 6, 7, 8 ஆகிய 3 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் முன்னணி கலைஞர்கள் கலந்து கொண்டு பனி சிற்பங்களை வடிவமைத்து வருகின்றனர்.
கரீபியன் தீவுகளில் ஒன்றான பியூர்டோரிகோவில் அடுத்தடுத்து ஏற்பட்ட 2 நிலநடுக்கங்களால் கட்டிடங்கள் குலுங்கின. முதலில் 6 என்ற அளவிலும் அடுத்து 6.4 என்ற ரிக்டர் அளவிலும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதில் 8 பேர் காயமடைந்தனர்.
சீனாவின் உறைந்த ஆற்றுக்குள் விழுந்த நபர் பத்திரமாக மீட்கப்பட்டார். பெய்ஜிங்கில் குடிபோதையில் இருந்த நபர் ஒருவர் உறைந்திருந்த ஆற்றுக்குள் சிக்கிக் கொண்டார். அதனை கண்ட ஒருவர் போலீசாருடன் இணைந்து அவரை மீட்டார்.
சீனாவின் ஷாங்ஷி பகுதியில் பனியில் 2 பாண்டா கரடிகள் கொஞ்சி விளையாடிய வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. ஹாங்காங் நகரில் உள்ள பூங்கா ஒன்றில் இந்த வியப்புக்குரிய காட்சி நிகழ்ந்திருக்கிறது.
7வது தேசிய ஐஸ் ஹாக்கி போட்டித் தொடரில் லடாக் பெண்கள் அணி சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. டெல்லி அணி உடனான இறுதிப் போட்டியில் லடாக் அணி வெற்றி பெற்றது. ஆண்கள் பிரிவிலும் லடாக் அணியை வெற்றி பெற்றுள்ளது.
ஆஸ்திரேலியாவில் நடைபெறும் 20 ஓவர் உலகக்கோப்பையில் ஒரு வீரர் அனைவரும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் தேர்வு செய்யப்படுவார் என்று விராட் கோலி தெரிவித்துள்ளார். மேலும் உள்ளூர் போட்டிகளில் பிரசித் கிருஷ்ணா மிகவும் சிறப்பாக விளையாடி வருவதாகவும் அவரை போன்ற வீரர்கள் அணியில் இடம்பெற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
டெஸ்ட் போட்டியை 4 நாட்களாக குறைக்கும் ICC பரிசீலனைக்கு தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் வாரியம் ஆதரவு தெரிவித்துள்ளது. ICCயின் இந்த முடிவுக்கு இங்கிலாந்து முதலிலேயே ஆதரவு தெரிவித்த நிலையில் தற்போது தென்னாப்பிரிக்கா ஆதரவு தெரிவித்துள்ளது. இந்த முடிவு குறித்து BCCI பரிசீலித்து வருகிறது.
Brisbane ATP tennis தொடரின் காலிறுதியில் ஆஸ்திரேலியாவும் பிரிட்டன் அணியும் மோத உள்ளன. ஒற்றையர் பிரிவு போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வீரர்கள் ஜான் மில்மன் மற்றும் நிக் கிரிகியோஸ் ஆகியோர் தனித்தனியே வெற்றி பெற்றனர். இதேபோல் இரட்டையர் பிரிவிலும் ஆஸ்திரேலியா வென்று காலிறுதிக்கு முன்னேறியது.
சவுதி அரேபியாவின் நியோம் நகரில் டாக்கர் ரேலி போட்டிகளை நடைபெற்று வருகின்றன. இதில் மூன்றாவது சுற்று போட்டியில் பைக் பந்தய பிரிவில் அமெரிக்க வீரர் பிராக்கே முதலிடம் பிடித்தார். இதேபோல கார் பந்தய பிரிவில் ஸ்பெயின் வீரர் கேரோல்ஸ் வெற்றி வாகை சூடினார். இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெங்கட் பிரபு இயக்கும் இத்திரைப்படம் அரசியல் கதைக்களத்தை மையப்படுத்தி உருவாகிறது. யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு இசையமைக்கிறார். தொழில்நுட்பம் கொண்ட முதல் ஸ்மார்ட் போனாக இது உருவாகி இருக்கிறது. அதன்படி இந்த ஸ்மார்ட் போனின் பின்புற கேமராக்கள் பயன்படுத்தும் போது மட்டுமே தெரியும். பயன்படுத்தாத போது ஸ்மார்ட் போனின் கேமரா சென்சார்கள் மறைந்தே இருக்கும்.
விலை குறைந்த ஐபோன் SE2 மாடல்களை ஆப்பிள் நிறுவனம் இந்த ஆண்டு அறிமுகம் செய்ய இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் 128 GB memory வழங்கப்படுகிறது. இதன் விலை 32,500 ரூபாயாக நிர்ணயிக்கப்படலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன.
சீன ஸ்மார்ட் போன் நிறுவனமான ஹையூவி அதன் ஹானன் மேஜிக் வாட்ச் 2 மாடலை இந்தியாவில் அறிமுகம் செய்ய உள்ளது. இரண்டு வகைகளில் கிடைக்கும் இந்த வாட்சின் விலை 12,300 ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
டென்னிஸ் போட்டியினிடையே கிரீஸ் நாட்டின் வீரர் சிப்சிசாஸ் தனது தந்தையை எதிர்பாராத விதமாக டென்னிஸ் பேட்டில் தாக்கிய வீடியோ வைரலாகியுள்ளது. போட்டியினிடையே விரக்தியடைந்த அவர் தனது தந்தையை அடிப்பது போல் வந்திருக்கிறார்.
JNUவின் இடதுசாரி மாணவர் அமைப்புகளின் போராட்டத்தில் நடிகை தீபிகா படுகோன் கலந்து கொண்டதை அடுத்து அவரது சாபக் திரைப்படத்துக்கு எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன. பாய்கட் சாபக் என்ற ட்விட்டர் ஹேஷ்டாக் இந்திய அளவில் ட்ரெண்டிங் ஆகியுள்ளது. தமது புதிய படத்தின் விளம்பரத்துக்காக தீபிகா போராட்ட களத்தை பயன்படுத்துவதாக வலதுசாரி மாணவர் அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளன.
America Iran இடையேயான ஏவுகணை தாக்குதலால் சர்வதேச பங்குச்சந்தைகள் சரிவை சந்தித்துள்ளன. இவை இந்திய பங்குச்சந்தையிலும் எதிரொலித்துள்ளது. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 51 புள்ளிகளும் தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி 27 புள்ளிகளும் சரிவடைந்துள்ளன.
அமெரிக்க ஈரான் இடையேயான ஏவுகணை தாக்குதலால் சர்வதேச பங்குச்சந்தைகள் சரிவை சந்தித்துள்ளன. இவை இந்திய பங்குச்சந்தையிலும் எதிரொலித்துள்ளது. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 51 புள்ளிகளும் தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி 27 புள்ளிகளும் சரிவடைந்துள்ளன.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சி நடப்பு நிதியாண்டில் 5% குறையும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மத்திய புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் 6.2% காணப்பட்ட தயாரிப்பு துறையின் வளர்ச்சி நடப்பு நிதியாண்டில் 2% குறையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
2019ஆம் ஆண்டின் டாடா நிறுவனத்தின் சார்பில் தயாரிக்கப்படும் நானோ கார் ஒன்றே ஒன்று மட்டுமே விற்பனையாகியுள்ளது. குறைந்த விலையில் விற்பனையாகும் இந்த காருக்கு ஆரம்பத்திலிருந்தே வரவேற்பு தற்போது இல்லாமல் போயுள்ளது.
KGF திரைப்படத்தின் நாயகன் யாஷின் பிறந்தநாள் விழா பெங்களூருவில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதற்காக 5000 கிலோவிலான கேக்கை அவரது ரசிகர்கள் வெட்டினர்.
இந்திய ஆட்டோமொபைல் சந்தையின் இருசக்கர வாகனங்கள் பிரிவில் TVS motor நிறுவனத்தின் வாகன விற்பனை சரிந்துள்ளது. இந்திய சந்தையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் TVS motor நிறுவனத்தின் இருசக்கர வாகனங்களின் விற்பனை 17% சரிவடைந்துள்ளது. இதில் உள்நாட்டு விற்பனை 25% குறைந்துள்ளது.
முதன்முறையாக சீனாவில் தயாரிக்கப்பட்ட டெஸ்லா நிறுவனத்தின் கார்களை முன்பதிவு செய்த உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் டெஸ்லா நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி எலான் மஸ்க் கலந்து கொண்டு கார்களை ஒப்படைத்தார். அப்போது எலான் மஸ்க் நடனமாடியது அனைவரையும் கவர்ந்தது.
Suzuki motor cycle இந்திய நிறுவனத்தின் ஆக்சஸ் 125 BS6 scooter இந்திய சந்தையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. BS6 update பெறும் சுசுகி நிறுவனத்தின் முதல் வாகனம் இதுவாகும். இந்த மாடல் ஸ்டாண்டர்ட் மற்றும் ஸ்பெஷல் என இரண்டு வேரியன்ட்டுகளில் சந்தையில் கிடைக்கிறது.
தொடர்ந்து செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News18 தமிழ்நாட்டின் Facebook, Twitter, YouTube உள்ளிட்ட வலைதள பக்கங்களை பார்க்கவும்.
இது நியூஸ் 18 நெட்வொர்க். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News18 Tamil Nadu. எங்கள்